நான் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, பிளாஸ்டிக் சர்ஜன். எங்கள் துறையில் ஒரு பேஷண்ட் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவர் தலையில் ஒரு தோல் சம்பந்தப்பட்ட புற்றுநோய் சுமந்துக்கிட்டே ஒரு ஆறு மூணு நாலு வருஷமாக இந்த சென்னையில் ஒரு மூணு நாலு ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு எங்கள்கிட்ட வராரு. அதுக்கப்புறம் ஒரு ப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப் இருக்கிற இந்த இளைஞர் அவருடைய தொடர் விடாமுயற்சின்னு சொல்லணும், விடாமுயற்சியும் எங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் சர்ஜன்ஸோட தொடர் அறுவை சிகிச்சையும், அதாவது குறிப்பாக plastic surgery, anaesthesiologist and neuro surgery சேர்ந்து அந்த கட்டியை அகற்றிட்டு அந்த கட்டிக்கு பதிலாக ஏற்பட்ட புண்களை திருப்பி திருப்பி பல்வேறு ஸ்டேஜில் சர்ஜரி பண்ணி இந்த ப்ரெசன்ட் நிலை கொண்டாந்துருக்கு ஒரு மூணு வருஷம் ஆகியிருக்கு. இப்போ அவர் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையை, அதாவது disease free, cancer disease free லைஃப்பை பின்பற்றுவதற்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறது. ஏன்னா அவர் ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், நிறைய நாள் லீவ் எடுத்து வந்து சிகிச்சை எடுத்துப்பார் கடந்த ஆறு ஏழு வருஷமாக. இப்போது இந்த புற்றுநோயை எப்படி நாங்கள் அறுவை சிகிச்சை பல்வேறு ஸ்டேஜில் பண்ணாங்கிறத பற்றி என்னுடைய கலீக் டாக்டர் ஷியாம்நாத் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம். இவர் வந்து ஒரு முப்பத்தி மூன்று வயது நபர். இவருக்கு வந்து தலையில் முன்பகுதியில் ஹேர் பேரிங் ஸ்கால்ப்னு சொல்லக்கூடிய பகுதியில் வந்திருக்கிற கட்டி டெர்மட்டோஃபைப்ரோசார்கோமா ப்ரோட்டூபரன்ஸ். இது ஒரு டைப் ஆஃப் ஸ்கின் டிசீஸ். இது இவருக்கு திருப்பி திருப்பி வந்துட்டு இருந்தது. எங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி மூன்று மருத்துவர் மனையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கட்டி திருப்பி வந்துட்டு இருந்தது. இதில் இவருக்கு இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருந்தது. என்னன்னா மெட்டாஸ்டேசிஸ்ன்னு சொல்லக்கூடியது. இவருக்கு லங்ஸில் நுரையீரலுக்கு அந்த கட்டி பரவி இருந்தது. ஸோ தலையில் ஒரு பெரிய கட்டி, அது போக நுரையீரலில் ஒரு கட்டி, இந்த கண்டிஷனோட வந்தாங்க எங்களுக்கு. ஸோ இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறப்போ நெத்தி பகுதியில் இருக்கக்கூடிய, நெத்திக்கு மேல் நெத்தி சொல்லலாம், முடி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நம்ம இமேஜில் காட்டுறோம். அந்த பகுதியை வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தோம். அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய சிடி ஸ்கேன் படங்களில் தெரிஞ்சது கபால, அதாவது கபால மண்டை மண்டை ஓடு அரி அரிப்பு ஏற்பட்டிருந்தது. அண்ட் மூளைக்கு மேலே உள்ள கவர் டியூரான்னு சொல்லக்கூடிய லேயர், அந்த லேயரும் அரிச்சிருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே அறுவை சிகிச்சை மூலமாக நியூரோ சர்ஜன்ஸ் வந்து அதை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறமா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க செயற்கை டியூரா வச்சு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அப்புறம் bone cement and titanium plates வச்சு மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன் ஹெல்ப்போட நம்ம அதை அந்த கபாலம் மண்டையை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியாச்சு. இதுவே ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஒரு ஆப்ரேஷன். நுரையீரலில் ஒரு மெட்டாஸ்டேட்டிக் நாடியூல் இருக்குது. ஸோ அதனால அவருக்கு மு பின்பகுதி, தலைக்கு பின்பகுதியில் இருந்த தோல் எடுத்து நம்ம முன்பகுதியில் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். ஸோ அவருக்கு நெத்தி பகுதியில் தோல் இருந்தது, முடி இருந்தது, நெத்தி பகுதியில் முடி இருந்தது, முடியோட உள்ள தோல் இருந்தது. அண்ட் பின்பகுதியில் தொடையிலேருந்து தோல் வச்சு புண்ணை ஆத்தியாச்சு. அதற்கப்புறமா கார்டியோதொராசிக் சர்ஜன்ஸ் ஹெல்ப்போட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழித்து நுரையீரலில் இருந்த மெட்டாஸ்டேசஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சேலஞ்ச். இப்போது முப்பத்தி மூணு வயசு ஆள் டியூ கேன்சர் டெர்மட்டோஃபைப்ரோசார்கோமாவோட வந்தார். அவருக்கு எடுத்தாச்சு, புண்ணெல்லாம் ஆத்தியாச்சு. ஆனால் ஃபங்க்ஷன் இல்லை, அதாவது நெத்தியில் முடியோடு அவர் இருந்தார். நான் அந்த இமேஜ் காட்டுறேன், உங்களுக்கு புரியும். அப்போது அந்த நெத்தியில் உள்ள முடி பகுதியை நம்ம பின் பின்னாடி தள்ளணும். ஸோ அதுக்கு ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சேலஞ்சஸ். நம்ம இதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்டிவ் லேடர்னு சொல்லுவோம் பிளாஸ்டிக் சர்ஜரி டெர்மினாலஜியில். ஸோ அதில் உள்ள ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போகும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன். அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒரே பேஷண்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணி அவரோட இயற்கையான வாழ்வுக்கு நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சமுதாயத்துக்கு ரீஹாபிலிட்டேட் பண்ணியிருக்கிறோம். இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய ரிசல்ட்டு. அவருக்கு வந்து தலையில் முன்பகுதியிலையும் முடி இருக்குது, பின்பகுதியிலையும் முடி இருக்குது, நெத்தி பகுதியில் முடி கிடையாது. நெத்தி பகுதியில் ஒரு ஃப்ளாப் மட்டும்தான் இருக்குது. அண்ட் அது விகாரமாகவும் தெரியல. ஸோ இது வந்து ஒரு சேலஞ்சிங் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒரே பேஷண்ட்டுக்கு. ஸோ இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு ரேரான வியாதி டெர்மட்டோஃபைப்ரோசார்கோமா ப்ரோட்டூபரன்ஸ், அண்ட் அது ஒரு ரேர் ப்ரெசன்டேஷன். அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற சேலஞ்ச் அதுவுமே ஒரு ரேரு. அண்ட் ஒரு மூணு வருஷம் ஃபாலோ அப்பில் அவர் இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம ஆரம்பித்தோம், இன்னைக்கு இருபத்தஞ்சு. கடைசி சர்ஜரி அவருக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணோம். ஃபாலோ அப், ரெகுலர் ஃபாலோ அப்பில் இருக்கிறார். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்மள்ட்ட ஃபாலோ அப்பில் இருக்கிறாரு. ரெக்கரன்ஸ் இல்லை, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதை தான் நம்ம மீடியாவில் ஷேர் பண்ண விரும்புகிறோம்.
A few words from our director Krishnamurthy sir also.
காசு.
Sorry, Karthikeyan sir also.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த இந்த கேஸை ஏன் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம்? இந்த நபர் வந்து நல்லா ஒத்து ஒத்துழைச்சிருக்காரு. பட் இதில் என்ன ஒரு வினோ வித்தியாசமான ஒரு செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ரேர் டியூமர். ரெண்டாவது, இந்த டியூமருக்கு அவருக்கு ஏற்கனவே மூணு ஆப்ரேஷன் வெளியே பண்ணியிருக்காங்க, திருப்பி திருப்பி வந்திருக்கு அந்த இது. ஸோ நம்ம வந்து அதை எடுக்கும்போது முழுசாக எடுக்கணும். இப்போ தோலில் இருக்கிற அந்த வியாதி, அந்த புற்றுநோய்ங்கிறது தோல் மட்டும் எடுத்தோம்னா சரிப்பட்டு வராது. ஏன்னா அதோட வேர் உள்ள வரைக்கும் போகும். அந்த கபாலம், சார் டாக்டர் ஷாம் சொன்ன மாதிரி உள்ள கபாலம், அதாவது அந்த எலும்புலையும் பாதிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூளையை சுற்றி டியூரான்னு ஒரு லேயர் இருக்குது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு.
அதையும் எடுக்கணும். இப்போ இதெல்லாம் எடுத்துட்டா இதை வந்து சரி பண்ணலாம். சும்மா கேன்சரை கிளியர் பண்ணுறதுனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா திருப்பி அவர் வந்து தன் வாழ்க்கையை வந்து நார்மலாக இயக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு சரி பண்ணணும். அங்கே தான் ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரின்னு சொல்கிறோம். இப்போ நிறைய பேருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்னு சொல்லும்போது அது என்ன சார் பிளாஸ்டிக் சர்ஜரி, ஒரு பக்கம் நடிகைகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு பக்கம் இந்த மாதிரி கேன்சருக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, இது என்னது ஆக்சுவலாக பிளாஸ்டிக் சர்ஜரினா? மெயினாக இதில் பண்ணுறது வந்து ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி, அதாவது திருப்பி புனரமைக்கிறோம். இந்த தோல் போயிடுச்சு அவருக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுனால, ரெண்டாவது அந்த கபாலம் போயிடுச்சு, மூணாவது அந்த மூளையை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு லேயர் அதுவும் போயிடுச்சு. இதை அனைத்தையும் செய்யறது ஒன்று கூடி இப்போ ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒன்று செய்கிறாங்க. நியூரோ சர்ஜன் வருவார் வந்திருக்காரு, அவர் வந்து he has reconstructed அந்த டியூராவை சரி பண்ணியிருக்காரு, புனரமைப்பு செஞ்சிருக்காரு. நாங்கள் வந்து தோலை புனரமைப்பு செஞ்சிருக்கோம். இது வெறும் சதை வச்சு போட்டு பண்ணக்கூடாது. முதல்ல அதை சதை வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவர் வந்து திருப்பி வெளியில போகணும். இப்போ நெத்தியில எல்லாம் முடி இருந்துச்சுன்னா பார்க்க நல்லா இருக்காது. அவரை வந்து முழு மனிதனா வியாதி இல்லாம பார்க்கறதுக்கு நல்லா நார்மலா இருக்கிற மாதிரி அப்பதான் அவரால் வெளியில போய் வேலை செய்ய முடியும். அதுதான் எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டோட ஒரு குறிக்கோள். அதாவது பேக் டு அதாவது back to work, back to normal life. So ரீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது வெறும் தோலுக்கு கிடையாது, அவங்க வாழ்க்கைக்கே ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது தான் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி, ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி டிபார்ட்மெண்ட்டோட வேலை.
Okay, thank you, sir. So, few words.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் doctor Vishnu Babu, microvascular reconstructive surgeon. So வந்து ஆல்ரெடி சார் டாக்டர் ஷியாம் சாரும் டாக்டர் கார்த்திகேயன் சார் சொன்ன மாதிரி இது வந்து பிக்கெஸ்ட் சேலஞ்ச் அப்படி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டிஃபெக்ட் ஸ்கல் போனும் வந்து டியூராவும் எக்ஸ்போஸ் ஆகும்போது நம்ம ஸ்கின் வச்சு கவர் பண்ணணும். ஸ்கின் வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது வெறும் கிராஃப்டிங் மாதிரி எடுத்து போட்டால் அது தின்னாக பேப்பர் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து அது காஸ்மெட்டிக்கலாக லுக்கும் வந்து நல்லா இருக்காது. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துலேருந்து ஸ்கின் கிராஃப்ட் எடுத்து இன்னொரு இடத்துல போடும்போது அதோடைய கலர் சேஞ்சஸ் வரும். ஸோ வந்து ஃபேஸ்க்கு நார்மலாக மேட்ச் ஆகாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஈக்குவலான டிஷ்யூ வந்து நம்ம பாடியிலேருந்து சூஸ் பண்ணணும். ஸோ அப்படி வந்து நம்ம செலக்ட் பண்ணும்போது எங்கே சேஃபஸ்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தையிலேருந்து நம்ம எடுப்போம் டிஷ்யூவை. அந்த டிஷ்யூவை கொண்டு போய் நம்ம ஃபேஸில் வந்து வச்சு மேட்ச் பண்ணுவோம். ஒன்று வந்து colour match, tissue match. So நம்ம சும்மா டிஷ்யூ எடுத்து போய் வச்சா வந்து அது சர்வை ஆகுமா? அப்படி ஆகாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அதுக்கு பிளட் சர்க்குலேஷன் தரணும். அதுக்கு எங்கேருந்து பிளட் சர்க்குலேஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா, நெக்லேருந்து தான் நம்ம பிளட் வெசல்ஸ் கொண்டு போய் இணைக்கணும் அதை. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வேணுன்ற அளவுக்கு பிளட் வெசல்ஸ் லாங்காக இருக்காது. ஸோ நம்ம ஃபேஸ்லேருந்து நெக் வரைக்கும் வரணும்னா அதுக்கு வந்து லென்த்து பத்தாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெக்லேருந்து ஒரு வெயின் கிராஃப்ட் எடுத்து, யூஸ்வலாக வந்து ஒரு டிஷ்யூ வந்து சர்வே ஆகணும்னா ஒரு ஆர்ட்ரி வேணும், அதுக்கு ஒரு வெயின் வேணும். ஸோ அதுக்கு வந்து நெக்லேருந்து வெயின் எடுத்து, ஸோ வந்து நாலு அனஸ்டமோசிஸ். யூஸ்வலாக வந்து பிளட் வெசல்ஸ்க்கு வந்து அனஸ்டமோசிஸ் மைக்ரோஸ்கோப்பில் உட்காந்து பண்ணும்போது ஒரு ஆர்ட்ரி ஒரு வெயின் வந்து அனஸ்டமோசிஸ் பண்ணுவோம். ஸோ இவருக்கு வந்து லென்த்து பத்தாதனால நெக்லேருந்து ஃபேஸ் வரைக்கும் ஹெட் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு ஒரு வெயின் கிராஃப்ட் போட்டிருக்கோம். ஸோ அப்போ வந்து நாலு அனஸ்டமோசிஸ் இருக்குது. நாலு அனஸ்டமோசிஸ் வந்து ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்ச். இதில் வந்து ஒரு வெயின் வந்து பிளாக் ஆச்சுன்னா கூட இந்த டிஷ்யூ வந்து சர்ஜரி ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ வந்து நம்ம நாலு அனஸ்டமோசிஸ் வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பண்ணுறோம். இது வந்து ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்ச் நம்ம பண்ணுறது. நெக்லேருந்து பிளட் வெசல்ஸ் பிளட் சர்க்குலேஷன் கொண்டு போய் ஸ்கேல்பில் வச்சுருக்கோம். ஸோ அது வந்து இது டிஷ்யூ வந்து சர்வே ஆகுதா இல்லையான்னு தெரியறதுக்கே நமக்கு ஃபைவ் டேஸ் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம கண்டினியூஸாக மானிட்டர் பண்ண வேண்டியிருக்கும். இதில் வந்து ஏதாவது ஒரு வெயின் பிளாக் ஆச்சுன்னா திரும்ப தேட்டரில் வச்சு தான் நம்ம மைக்ரோஸ்கோப்பில் உட்காந்து தான் சரி பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து need special skills and expertisation.
So இதில் என்ன பண்ணியிருக்குன்னா, தொடையிலேருந்து சதை எடுத்து முகத்தில் வச்சுருக்கோம். இது வந்து சாதாரணமாக பண்ணக்கூடிய விஷயம். அதாவது மைக்ரோ சர்ஜரின்னு பேர் இதுக்கு. இங்கே வச்சா அது ச டாக்டர் விஷ்ணு சொன்ன மாதிரி அது சர்வைவ் ஆகாது. அதுக்கு ரத்த ஓட்டம் கொடுக்கணும். அந்த ரத்த ஓட்டத்தை எங்கேருந்து கொடுப்போம்னா, ஒன்று இங்கே கழுத்தில், இங்கேருந்து கழுத்துலேருந்து கொடுக்கலாம், இங்கே முகத்துலேருந்து கொடுக்கலாம். இந்த இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு கழுத்துலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மைக்ரோ சர்ஜரி கொஞ்சம் ஒரு நுட்பமான ஒரு நுண், அதாவது மைக்ரோ சர்ஜரிங்க நுண் அறுவை சிகிச்சை. இதை வந்து நமக்கு கண்ணில் கூட தெரியாது. அந்த தையல் போடுற ஒரு அந்த நூல், அது மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா தான் அது தெரியும். ஸோ அந்த நுண்ண நுண் அறுவை சிகிச்சை தான் இவருக்கு பண்ணியிருக்கோம். அந்த சதையை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறதுக்கு டிஷ்யூ எக்ஸ்பாண்டர் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு. அது டாக்டர் ஷாம் சொல்கிறாரு.
ஸோ அதுதான் இவருக்கு அந்த ஃபஸ்ட்டு சர்ஜரி அப்போது நம்ம பின்னாடி உள்ள ஸ்கின் அதை கொண்டு வந்து நெத்தி பகுதியில் வச்சிட்டோம். பின்பகுதியில் ஸ்கின் கிராஃப்ட் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஸ்கின் கிராஃப்ட் வந்து பின் மண்டையில் தோல் முடி இருக்காது. ஸோ அதை நம்ம ரீக்ரியேட் பண்ணணும்னா நம்ம சொல்கிற மாதிரி டிஷ்யூ எக்ஸ்பேண்டர் வச்சோம். டிஷ்யூ எக்ஸ்பேண்டர் முடி இருக்கிற பகுதியில் வச்சு ஒரு பலூன் மாதிரி சீரியலாக வா வாரந்தோறும் வர சொல்லி ஒரு particular amount of normal saline அதில் இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம். இவரோட கேஸில் முப்பது எம்எல் இன்ஜெக்ட் பண்ணோம் வாரந்தோறும். ஸோ அப்படி ஒரு மூணு மாதத்துக்கு கொண்டு போகணும். கொண்டு போனால் முடி இருக்கிற பகுதி கொஞ்சம், அது நான் இமேஜில் காட்டுறேன், கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். அந்த பகுதியை ரீசர்ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸ்கின் கிராஃப்டெல்லாம் எடுத்துட்டு அதை அட்வான்ஸ் பண்ணி ரீசர்ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது அதற்கப்புறம் தான் இவருக்கு பின்பகுதியில் முடி நார்மலாக வந்துச்சு. ஸோ இதுதான் இதில் இவரோட கேஸில் ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சேலஞ்ச். ஸோ அத்தனை ரீகன்ஸ்ட்ரக்டிவ் ப்ரொசீஜர்ஸ் எதெல்லாம் பிளாஸ்டிக் சர்ஜரியில் இருக்குதோ அத்தனை ப்ரொசீஜரையும் ஒரே நபருக்கு நம்ம அறிவியலை யூஸ் பண்ணி நியர் நார்மல் ஸ்கேல்ப் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி தோல் மட்டும் பண்ணாமல் எலும்புலையும் பண்ணியிருக்கேன். அது டாக்டர் சுரேஷ் அவர்கள் வந்து is an oro facial மேக்ஸிலரி சர்ஜன், அதாவது முகத்தில் உள்ள எலும்புகளுக்கெல்லாம் சிகிச்சை கொடு அளிக்கக்கூடியவர். அவர் இதை பற்றி சொல்லுவார்.
வணக்கம். ஸோ எல்லாருமே சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி சேலஞ்சிங். என்னோட கெரியர்ல இருக்கிறதுல சேலஞ்சிங், மோஸ்ட் சேலஞ்சிங் கேஸ் தான் நான் சொல்லலாம் இப்போ வரைக்கும். ஏன்னா அஹ், அவங்க சொன்ன மாதிரி அந்த கேன்சரஸ் டிஷ்யூ ஃபுல்லாகவே எடுக்கணும். அதில் சுற்றி என்ன இருக்கோ அந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் பண்ணால் மட்டும்தான் அவர்னால கேன்சர் ஃப்ரீயாக இருக்க முடியும். இல்லைன்னா அவர் ஜஸ்ட் சர்ஜரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி அவருக்கு மூணு சர்ஜரி நடந்தது. ஸோ இது எல்லாமே மைண்டில் வச்சுட்டு அஹ், ஷாம் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார், இதுதான் அவரோட பிளான். ஸோ இந்த பிளான்ல இங்கே போன் இருக்காது. போன் இல்லைன்னா அப்போ அந்த போன் கிரியேட் பண்ணலன்னா இது வீக்கம் இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்கும். வீக்கம் குறைஞ்ச உடனே அது அப்படியே ஒரு புள்ளி மாதிரி ஆயிடுவாங்க. அப்போ அதில் பார்க்கறதுக்கு அது நல்லா இருக்காது. அதுக்கு வெறும் சாஃப்ட் டிஷ்யூ வைக்க முடியாது, வெறும் ஸ்கின் வைக்க முடியாது. ஸோ அங்கே இருக்கு சுற்றி இருக்க போன் கொஞ்சம் எடுத்துட்டு அதே சிப் அவுட் பண்ணிட்டு அங்கே வச்சுட்டு, எங்கே போன் இல்லையோ சுத்தமாக அங்கே மெஷ் மாதிரி கொஞ்சம் வச்சுட்டு, டைட்டானியமில் மெஷ் கிடைக்கும், அதை வச்சுட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பேசஸ் எம்டியாக இருக்கும் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் அங்கே போன் கிரியேட் பண்ணிட்டு அந்த ஷேப் கிரியேட் பண்ணியிருக்கோம். வெளியேருந்தே ஒரு மாடல், ஒரு சின்ன ஒரு மாடல் எப்படி கிரியேட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு மேனிக்வின் மாடல் மாதிரி கிரியேட் பண்ணிட்டு அது மாதிரி அந்த ஷேப் கிரியேட் ஆனால் தான் அதுக்கு மேலே சார் சொன்ன மாதிரி அந்த ஸ்கின் எல்லாம் வச்சுருக்காங்க. பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அஹ் இந்த சிம்ஸோட மெயின் பாயிண்ட்டே இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணனால அவங்களுக்கு என்ன வேணும் எனக்கு தெரியும், எனக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியும்னால அந்த கோஆர்டினேஷன் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. ஸோ பண்ணும்போது அந்த ஷேப்பு, ஸ்கின், ஹேர் கவர் எல்லாமே ஈஸியாகவே அது அதனால தான் பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும் அது.